வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2024 பாராளுமன்ற தேர்தலில் தமிழக பாஜக ஒழுங்காக பெர்ஃபார்ம் பண்ணலை, கழுதை தேஞ்சு கட்டெரும்பாயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீராம் சேஷாத்ரி அப்படிங்கிற அரசியல் விமர்சகர் பதிவு போட்டிருந்தாரு. நம்ம சொல்லியிருந்தோம், இவங்களுடைய நோக்கமே annamalai ஒண்ணுமே பண்ணல, Annamalai உடைய பீரியட்ல பாஜக வளரவே இல்லை அப்படின்னு ஒரு ஃபேக்கான நரேட்டிவை மக்கள் மத்தியில் திணிக்கணும். இதுதான் ஸ்ரீராம் சேஷாத்ரி, கோலாகல சீனிவாசு, மாரிதாசு, கிஷோர் கேசாமி இவங்களுடைய நரேட்டிவ், டெல்லி ராஜகோபாலன் இவங்களுடைய நரேட்டிவே இதுதான், இவங்களுடைய டார்கெட்டே இதுதான் அப்படின்னு நேற்று போட்ட வீடியோவில் நம்ம சொல்லியிருந்தோம். இதில் மேலும் சில தகவல்களை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். என்னன்னா, annamalai மாநில தலைவராக இருந்து அவர் எதிர்கொண்டது எத்தனை பொது தேர்தல்? ஒரே ஒரு பொது தேர்தல், 2024 பாராளுமன்ற தேர்தல். அந்த ஒரு பொது தேர்தலில் இதுவரைக்கும் தமிழக பாஜக வரலாறுல வாங்காத ஓட்சேரை annamalai வாங்கி கொடுத்தாரு. கிட்டத்தட்ட 12 விழுக்காடு ஓட்சேரு பாஜகவுக்கு மட்டும். டிஎன்பிஜேபி லைஃப்ல வாங்கினது கிடையாது 12%. annamalai அந்த ஒரு பொது தேர்தலில் வாங்கி கொடுத்தாரு. இவ்வளோ பெரிய சாதனை படைத்த annamalai ஒண்ணுமே பண்ணல அப்படின்னு இவங்க ஃபேக்கா நரேட்டிவை செட் பண்றாங்களே. edappadi palanisamy அவர்கள் தலைமையில அதிமுக தொடர்ந்து எத்தனை தேர்தலில் தோல்வியை சந்திக்குது அப்படிங்கிறத பத்தி ஏன் பேச மறுக்கிறாங்க? 2019 பாராளுமன்ற தேர்தல், 2021 சட்டமன்ற தேர்தல், 2024 பாராளுமன்ற தேர்தல், 3 பொது தேர்தலில் edappadi தலைமையிலான அதிமுக மிகப்பெரிய அளவில் சரிவை சந்திக்குதுல, அதை பத்தி ஏன் வாயவே திறக்க மாட்டாங்க? EPS விமர்சிக்கிறதுக்கு பதிலாக EPS super, EPSக்கு இன்னும் அந்த பாப்புலாரிட்டி இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு நரேட்டிவை செட் பண்ண முயற்சி பண்றாங்க. நான் முன்னாடி சொன்ன அந்த சோ கால்டு ஜேர்னலிஸ்டெல்லாம் ஒன்று. அடுத்த விஷயம் என்னன்னா, தோக்குறது அப்படிங்கிறது பெருசு கிடையாது. பாஜகவும் தோத்துருக்கு. ஜெயலலிதா அவர்கள் அதிமுகவுடைய தலைமையாக இருக்கும்போது அதிமுக தோத்ததே இல்லையா? 1996 ஜெயலலிதா அவர்களே தோத்தாங்களே பர்கூர்ல. 234ல வெறும் 4 4 தொகுதியை மட்டும்தான் அதிமுக ஜெயிச்சாங்க 1996 ஜெனரல் எலெக்ஷன்ல. எவ்வளோ? வெறும் 4 4 தொகுதி. ஆனால் அப்பவும் அதிமுக 27% ஓட் ஷேர் வாங்கியிருந்தாங்க. 2011-16 எடுத்துக்கோங்க, திமுக தோல்வி, 35 விழுக்காடுக்கு மேலே ஓட் ஷேரை திமுக கூட்டணி தக்க வச்சிருந்தாங்க. அப்போ ஓட் ஷேர் அப்படிங்கிறத ரொம்ப முக்கியம். கர்நாடகாவில் பிஜேபி தோத்துச்சு 2023ல, பாஜகவுடைய ஓட் ஷேர் 36%. ஹிமாச்சல் பிரதேசத்தில் ஆட்சியை இழந்துச்சு. அப்பையும் ஒரு சூப்பரான ஒரு ஓட் ஷேரோட தான் பாஜக ஆட்சியை இழந்தாங்க. அப்போ அந்த ஓட் ஷேர் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஆனால் மிகப்பெரிய அளவில் தேர்தலுக்கு தேர்தல் அதிமுகவுடைய வாக்கு வங்கி சரிகிறது அப்படிங்கிறதான் இங்கே ஒரு பெரிய அலர்ட்டாக நம்ம கொடுக்கணும். 20% வந்துருச்சு அதிமுகவுடைய ஓட் ஷேர். ஸோ இதை பற்றி EPS கிட்ட வார்ன் பண்ணி EPS வந்து சுதாரிக்க வைக்காம இந்த ஜேர்னலிஸ்ட்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மாறாக அதிமுக இன்னும் பலமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தவறான ஒரு நம்பிக்கையை EPSக்கு விதைக்கிறாங்க சவுக்கு சங்கர் இது மாதிரியான பத்திரிகையாளர்கள். வாங்கின காசுக்கு மேலே கூவுறாங்க, ஓகே. ஆனால் அதிமுக பலவீனமாதுல சரியான நேரத்தில் அலர்ட் பண்ணி அதிமுகவை ஸ்ட்ராங் படுத்தணும்ல, ஆனால் அதை பண்ண தவறுறாங்க.
ஒரு நியாயமாக அதிமுகவுக்கு பாஜக தொண்டர்கள், annamalai சப்போர்ட்டர்ஸு, annamalai ஏதாவது அறிவுரை கொடுத்தா வார் ரூம் கும்பல் அப்படின்னு சொல்லிட்டு லேபிள் ஒட்டி அதை கடந்து போக முயற்சி பண்ணுறாங்களே தவிர பிரச்சனையை சரி செய்வதற்கு எந்த ஒரு ஸ்டெப்பும் எடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறதான் நான் பார்க்குறேன். அதனால இன்னைக்கு அதிமுக இந்த நிலைமைக்கு வந்திருக்கிறதுக்கு முக்கிய காரணம் EPS தாண்டி இந்த அவரை சுற்றி இருக்கக்கூடிய இது மாதிரியான பத்திரிகையாளர்கள் தான். சவுக்கு சங்கர், மாரிதாஸ், ஸ்ரீராம் சேஷாத்ரி, கோலாகல சீனிவாசு, டெல்லி ராஜகோபாலன், கிஷோர் கேசாமி இவர்கள் தான் அப்படிங்கிறது என் பார்வை. உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.